அது தாண்டி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சதாவரி நெய். சதாவரி அப்படின்னு சொல்கிறதே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. இந்த சதாவரி அப்படின்னு சொல்கிற இந்த மூலிகை நமக்கு கீரை கடைகளெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம சூப் மாதிரியும் வச்சு கொடுக்கலாம். அடுத்ததாக சதாவரி கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கை மருந்தாகவும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த பச்சை கிழங்கை நல்லா அரைத்து நெய்யோடு சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா காய்ச்சி எடுத்துட்டு இந்த நெய்யை தினம்தோறும் 10 ml அளவுக்கு பெண்கள் எடுத்துக்கிட்டே வரும்போது பெண்களுக்கு யுட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எந்த வகையான ப்ராப்ளமாக இருந்தாலும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். இந்த சதாவரி நெய் இதனோட அன்னபேதி செந்தூரம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இது வந்து குரு மருந்து அல்லது பெருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல வகையான மாற்றங்கள் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சதாவரி நெய். இந்த சதாவரி நெய் நம்ம பயன்படுத்தும் பொழுது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும்.